துப்பாக்கியால், ரிவால்வரால் அவன் நெஞ்சிக்கு நேராக வைத்து ட்ரிகரை அழுத்தினார். ஆஸ்துரையின் நெஞ்சில் குண்டடிபட்டு அவர் இரத்த வெள்ளத்தில் சரிந்தார். வணக்கம், நான் உங்கள் singampatti madasamy. நம்மை ஆண்ட ஆங்கிலேயர்கள் ஒரு நாள் அதிர்ச்சி அடைந்தார்கள். அந்த நாள் 1911ஆம் வருடம் ஜூன் மாதம் 17ஆம் தேதி காலையில் தூத்துக்குடியிலிருந்து மணியாச்சி மெயில் அந்த ரயில் மணியாச்சியை வந்தடைந்தது. அந்த ரயிலில் இருந்த முதல் வகுப்பு பெட்டியை ரயில்வே ஊழியர்கள் கழட்டி எடுத்தார்கள். அந்த முதல் வகுப்பு பெட்டியை இன்னும் 10 நிமிடங்களில் வர இருக்கிற சிலோன் போர்ட் மெயில் அந்த ரயிலோடு அதை இணைக்க வேண்டும். அது கொடைக்கானலுக்கு செல்கிறது. அந்த பெட்டியில் இருக்கிறவர் யார் என்று பார்த்தால் அவர்தான் ஆங்கிலேயரான திருநெல்வேலியின் கலெக்டர் ராபர்ட் ஆஷ் துரை என்பவர். அவரும் அவருடைய மனைவியும் அந்த முதல் வகுப்பு பெட்டியிலே அமர்ந்திருக்கிறார்கள். நேரம் காலையில் 10:38 மணி. இன்னும் சில நிமிடங்களில் போர்ட் மெயில் வந்துவிடும். ஆஷ்துரையினுடைய காவலர் கீழே இறங்கி தண்ணீர் பிடிக்கச் செல்கிறார். ஆஷ்துரையை பார்ப்பதற்கு ரயில் நிலையத்தில் நிறைந்த கூட்டம். அந்த நேரத்தில் இரண்டு இளைஞர்கள், ஒருவர் நேர்த்தியான ஆடை, தலையை நன்றாக வாரி கொண்டை போட்டிருக்கிறார். மற்றொருவர் வேஷ்டியும் சட்டையும் அணிந்திருக்கிறார். அந்த இரண்டு இளைஞர்களும் அந்த ஆஷ் துரை இருக்கிற பெட்டியிலே யாரும் தெரியாத வண்ணம் நுழைகிறார்கள். ஆஷ்துரை தன்னுடைய மனைவியோடு சுவாரஸ்யமாக பேசிக் கொண்டிருந்த காரணத்தினால் இந்த இளைஞர்கள் அந்த வண்டியிலே ஏறுவதை அவரும் கவனிக்கவில்லை.
உள்ளே நுழைந்த அந்த இளைஞன், கொண்டை போட்டிருந்தவன், நேராக ஆஷ்துரையின் முன்பு போய் நின்று அவர் நெஞ்சிக்கு நேராக தன்னிடத்தில் இருந்த பெல்ஜியத்தில் தயாரான துப்பாக்கியால், ரிவால்வரால் அவன் நெஞ்சிக்கு நேராக வைத்து ட்ரிகரை அழுத்தினார். ஆஷ்துரையின் நெஞ்சில் குண்டடிபட்டு அவர் இரத்த வெள்ளத்தில் சரிந்தார். இதை பார்த்த அவருடைய மனைவி மேரி அதிர்ச்சியில் கத்த முடியவில்லை. இந்த துப்பாக்கி சத்தம் மணியாச்சி ரயில் நிலையத்தை அதிரச் செய்தது. வேஷ்டி சட்டை போட்டிருந்த வாலிபன் வேறொரு பாதையில் ஓடி மறைந்தான். துப்பாக்கியால் சுட்ட வாலிபனை காவலர்களும் பொதுமக்களும் துரத்தினார்கள். அவன் அங்கிருந்த கழிவறைக்குள் நுழைந்தான். ஆனால் அந்த கழிவறையோ பெண்கள் பயன்படுத்துவது. அதை தெரிந்து கொண்ட அவன் மீண்டும் வெளியே வந்து ஆண் கழிவறைக்குள் சென்றான். உள்ளே சென்ற சில நிமிடங்களில் உள்ளிருந்து ஒரு பயங்கரமான சத்தம். உள்ளே சென்று பார்த்தால் அந்த இளைஞன் தன்னுடைய கை துப்பாக்கியால் தன்னை அடையாளம் காணக்கூடாது என்கிற வகையில் தன் வாயிலே அந்த துப்பாக்கியை வைத்து சுட்டுக்கொண்டு தற்கொலை செய்து கொண்டு மாண்டு கிடந்தான். ஆஷ்துரையை சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸ் மூலமாக திருநெல்வேலி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள். ஆனால் போகிற வழியில் அவர் இறந்து விட்டார். ஆஷ்துரை கொலை செய்யப்பட்டு விட்டார். இந்த செய்தி தமிழகத்தில் மட்டுமல்ல, நாட்டையே ஒரு பரபரப்பாக்கியது. ஒரு ஆங்கிலேயரை இந்தியன் ஒருவன் சுட்டு கொலை செய்து விட்டான் என்பதுதான். அங்கிருந்த லோக்கல் போலீஸ் விசாரணையை எடுத்துக்கொண்டது. அந்த இளைஞனை சோதனை செய்து பார்த்ததில் அவனுடைய பையில் போலீசார் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு துண்டு சீட்டு இருந்தது. அந்த துண்டு சீட்டில் ஆங்கிலேயர் வியாபாரம் செய்ய வந்து நம்மை பிடித்து கொண்டார்கள், நம்மை ஆட்சி செய்கிறார்கள், அவர்கள் நம்முடைய கலாச்சார செயல்பாட்டினை அழிக்க முற்படுகிறார்கள், இதனை ஒவ்வொரு இந்தியனும் தடுத்தாக வேண்டும். பசு இறைச்சியை சாப்பிடுகிற ஜார்ஜ் மன்னன் ஐந்தாம் மன்னன் முடிசூட்டப் போகிறான். அவன் இந்தியாவில் காலடி எடுத்து வைத்தால் அவனை கொலை செய்வதற்கு 3000 மதராசிகள் உறுதிமொழி எடுத்திருக்கிறார்கள். அதனுடைய அறிகுறிதான், ஆரம்பந்தான், அடித்தளம்தான் என்னுடைய செயல்பாடு என்று அதிலே எழுதியிருந்தது.
லோக்கல் போலீஸ் அந்த கடிதத்தின் மூலமாக இறந்தவன் யார் என்பதை கண்டுபிடித்து விட்டார்கள். அவன் செங்கோட்டையைச் சேர்ந்த vanchinathan. அவன் வீட்டிற்கு செல்கிறார்கள், சோதனையிடுகிறார்கள். சோதனையிட்டதில் சில கடிதங்கள் கிடைக்கிறது. ஆஸ்துரையை கொலை செய்வதற்கு சதி திட்டம் தீட்டியதற்கான சில ஆதாரங்கள் கிடைக்கிறது. இந்த நேரத்தில் சிஐடி போலீசார் இந்த வழக்கை விசாரணைக்கு ஏற்றுக்கொள்கிறார்கள். அந்த நேரத்தில் சிஐடி போலீசார் விசாரணை ஏற்றுக்கொண்ட முதல் வழக்கு இதுதான். அந்த சிஐடி பிராஞ்சினுடைய DIG Thomson, additional SP Johnson, inspector Raghavachari ஆகியோர் அதை விசாரணையை எடுத்துக்கொள்கிறார்கள். வாஞ்சிநாதனுடைய வீட்டில் கிடைத்த கடிதத்தின் வாயிலாக ஆறுமுகம் பிள்ளை அகப்படுகிறார். அவருடைய வீட்டையும் சோதனையிடுகிறார்கள். இன்னும் சில ஆதாரங்கள் கிடைக்கிறது. அதன் வாயிலாக சோமசுந்தரம் பிள்ளையும் கைது செய்யப்படுகிறார். அவர் வீட்டிலும் பல ஆதாரங்கள் கிடைக்கிறது. இவர்கள் இரண்டு பேரும் அரசு சாட்சியாக மாறுகிறார்கள், அதாவது அப்புருவராக ஆகிறார்கள். இவர்களின் வாயிலாக 14 பேரை கைது செய்கிறார்கள். அதில் முதல் எதிரி நீலகண்ட பிரம்மச்சாரி. இவர் சீர்காழி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் சேர்ந்தவர். இவர் வங்கதேசத்தில் உள்ள அரவிந்த் கோஷ் என்கிற ஆயுத போராளியினுடைய பற்றாளர். போலீஸ் தன்னை தேடுகிறது என்பதை தெரிந்து கொண்டு முதலில் பனாரஸ் சென்று மறைந்து தலைமறைவாகிறார். பின் கல்கத்தா செல்கிறார். ஆனால் மீண்டும் திரும்பி வந்து காவல்துறையினரிடம் சரணடைந்து விட்டார். அடுத்து சுப்பையா பிள்ளை என்கிற வக்கீல் குமஸ்தா கைது செய்யப்படுகிறார். அவரை அடுத்து வந்தே பாரத் சுப்பிரமணிய ஐயர் ஒரு வாத்தியார், அவரையும் கைது செய்கிறார்கள். இவர்களை அடுத்து பானை வியாபாரம் செய்கிறவர்கள், காய்கறி வியாபாரம் செய்கிறவர்கள் என வியாபாரிகள் 4 பேரை கைது செய்கிறார்கள். விவசாயம் செய்யக்கூடிய 4 பேரை கைது செய்கிறார்கள். சமையல் செய்யக்கூடிய 3 பேரை கைது செய்கிறார்கள். இவர்களில் வாஞ்சிநாதனுடைய மைத்தினன் சங்கர கிருஷ்ணனும் அடக்கம்.
இந்த 14 பேருக்கு பிறகு 2 பேரை கைது செய்ய முயற்சிக்கும் பொழுது அவர்கள் இருவரும் ஆங்கிலேயருடன் அகப்படாமல் இருப்பதற்காக தங்களை மாய்த்துக் கொள்கிறார்கள் தற்கொலை மூலம். இந்த 14 பேரோடு சிஐடி பிரிவினர் சமாதானம் அடையவில்லை. இந்த வழக்கை ஆங்கிலேயரை ஒரு இந்தியன் சுட்டதாகத்தான் எடுத்துக்கொண்டார்கள். ஆஷ்துரையை vanchinathan சுட்டான் என்ற நிலையில் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆகவே vanchinathan சுடுவதற்கு பின்புலம் இருக்க வேண்டும் நிச்சயமாக என்று விசாரணையை துரிதப்படுத்துகிறார்கள், துருவுகிறார்கள். அப்பொழுது அவர்களுடைய விசாரணையில் வருவது வ.உ.சு ஐயர். இவர் பாண்டிச்சேரியில் அபினவ் பாரத் என்கிற ஒரு புரட்சிகர இயக்கத்தை ஆரம்பித்தவர். இந்த புரட்சிகர இயக்கத்தை ஆரம்பித்தவர் சாவர்கர். இவர் முதலில் இதனை நாசிக்கில் ஆரம்பிக்கிறார், பின் லண்டனில் ஆரம்பிக்கிறார், அதன் பின்பு பாரிஸில் ஆரம்பிக்கிறார். வ.வே.சு ஐயரை தொடர்ந்து அடுத்து சிஐடியினுடைய கவனத்திற்கு வருபவர் சுப்பிரமணிய பாரதி, நம்முடைய பாரதியார். அதனை அடுத்து நாகசாமி ஐயர், அதனை அடுத்து சீனிவாச ஆச்சாரி, அதனை அடுத்து madasamy பிள்ளை. இந்த madasamy பிள்ளைதான் வாஞ்சிநாதனுடன் அந்த ரயிலில் ஏறியவர், தலைமறைவானவர். இந்த 5 பேரையும் கைது செய்வதற்கு பிடியாணை வாங்குகிறார்கள். ஆனால் அவர்கள் அனைவரும் பாண்டிச்சேரியில் இருப்பவர்கள். பாண்டிச்சேரியில் பிரெஞ்சு ஆட்சி நடைபெறுகிறது. இந்த ஆங்கிலேயர்கள் அந்த வாரண்டை நிறைவேற்ற வேண்டுமானால் இன்னொரு நாட்டினுடைய உள்ளே செல்ல வேண்டும். ஆனால் அதை செய்ய இயலாது. அது அவர்களுடைய இறையாண்மையை பாதிக்கும். இந்த வாரண்டு இவர்களை பிடிக்க வேண்டும், இவர்கள் எங்களுக்கு தேவை என்கிற வகையில் எக்ஸ்ட்ராடிக்ஷன் என்கிற முறையில் அவர்களை எங்களிடம் ஒப்படையுங்கள் என்று சொல்வதும் அதுவும் மிகுந்த சிரமத்தை கொடுத்ததனால் அதுவும் நடைபெறவில்லை. இருந்தாலும் ஆங்கிலேயர்கள் அந்த 5 பேருக்கும் அதிகமான குடைச்சல் கொடுத்தார்கள். எப்பொழுதாவது இவர்கள் இங்கு வரதானே போகிறார்கள் என்கிற வகையில் பாண்டிச்சேரியினுடைய எல்லைப்புறத்தில் போலீசாரை எப்பொழுதும் நிறுத்தினார்கள். அவர்களுக்கு வந்த மணியார்டர், அவர்களுக்கு வந்த கடிதம் அனைத்தையும் தடை செய்தார்கள். அவர்கள் எழுதிய புத்தகங்கள் தமிழ்நாட்டிற்குள் வருவதற்கு அதை தடுத்து நிறுத்தினார்கள். பல உளவாளிகள் அவர்களை கண்காணித்தார்கள். இவ்வளவும் செய்த பின்பும் அவர்களை அவர்களால் கைது செய்ய முடியவில்லை.
இந்த நிலையில் இந்த 14 பேர் மீதும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். தேச விரோதமாக செயல்பட்டு ஆங்கிலேய பேரரசுக்கு எதிராக சதி ஆலோசனை செய்து ஆஷ் துரையை கொலை செய்தார்கள் என்கிற குற்றம். இந்த வழக்கில் அப்புருவராக மாறிய சாட்சியை விசாரணை செய்த போது vanchinathan எப்படி இந்த கொலை செய்தான் என்று பார்த்த பொழுது, vanchinathan செங்கோட்டையைச் சேர்ந்தவன். அவனுடைய தகப்பனார் திருவாங்கூர் சமஸ்தானத்தில் ஒரு அலுவலராக வேலை செய்து ஓய்வு பெற்றவர். அவருடைய மகன் இவர் BA படித்தவன். திருவாங்கூர் சமஸ்தானத்தில் உள்ள புனலூர் வனத்துறையில் ஒரு அலுவலராக பணியாற்றி கொண்டிருந்தார். அவருடைய மனைவி பொன்னம்மாள். திருமணமாகி பிறந்த குழந்தை இறந்து விட்டது. வேலையில் இருக்கும்போது 3 மாதம் காணாமல் போய்விட்டான் என்கிற வகையில் அவனுடைய தகப்பனார் அவன் மீது மிகுந்த கோபம். அவனுடைய இறுதிச் சடங்கிற்கு கூட அவர் அதில் கலந்து கொள்ளவில்லை. அந்த அளவிற்கு கோபம். வாஞ்சிநாதனுக்கு வ.உ. சிதம்பரம் பிள்ளையின் மீது அபாரமான பற்று. வ.உ.சி சுதேசி கப்பலை இயக்கி ஆங்கிலேயருக்கு எதிராக வியாபாரம் செய்த போது அங்கிருந்த தூத்துக்குடியினுடைய சப் கலெக்டர் ஆஷ் துரை அந்த கம்பெனியின் மூலமாக அவருக்கு மிகுந்த சூழ்ச்சியின் காரணமாக அவருடைய கப்பலை திவாலாக்கி அந்த கப்பலையே ஆங்கிலேயர்கள் பறித்து கொண்டார்கள். தூத்துக்குடியில் நடந்த தொழிலாளர்கள் போராட்டத்தை முன்னின்று நடத்தியவர் வ.உ.சி. அப்பொழுதும் சப் கலெக்டர் ஆஷ் துரை. அந்த தொழிலாளர்களுடைய போராட்டத்தின் பேச்சுவார்த்தையில் தொழிலாளர்களுக்கு சாதகமாக முடிவடைந்ததால் அதற்கு தலைமை தாங்கிய வ.உ.சியின் மீது கோபம் இன்னும் அதிகமானது. இந்த நேரத்தில் வங்கதேசத்தில் சுதேசி இயக்கத்த தலைவரான பிபின் சந்திர பால் விடுதலை செய்யப்படுகிறார். சுதந்திர தினமாக கொண்டாட வேண்டும் என்று வ.உ.சியும் சுப்பிரமணிய சிவாவும் திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் பல பொதுக்கூட்டங்களிலே பேசுகிறார்கள். அவர்கள் இருவரையும் ஆஷ்துரை கைது செய்கிறார். போராட்டம் வெடிக்கிறது. துப்பாக்கிச் சூடு நடைபெறுகிறது. 5 பேர் கொலை செய்யப்படுகிறார்கள்.
வஉசியையும் சுப்பிரமணிய சிவாவுக்கும் நீதிமன்றம் 40 ஆண்டு காலம் தண்டனை, சிறை தண்டனை வழங்குகிறது. இதுதான் வாஞ்சிநாதனை வாட்டி எடுத்த கோபம். இதற்கெல்லாம் காரணம் ஆஷ் துரை. இந்த நேரத்தில்தான் முதல் குற்றவாளியான நீலகண்ட பிரம்மச்சாரி தென்காசி பக்கம் வருகிறார். அவரை வாஞ்சிநாதனும் அவனுடைய நண்பர்களும் சந்திக்கிறார்கள். ஆங்கிலேயரை ஆயுதத்தால் எப்படி விரட்டுவது என்பதை அவர் உற்சாகத்துடன் உரையாற்றுகிறார், உரைக்கிறார், செயல்முறையை செயல்படுத்த விரும்புகிறார். அதன் பின்பு பாண்டிச்சேரி சென்று வஉசியரை சந்திக்கிறார் vanchinathan. அதனுடைய முடிவுதான் ஆஸ்துறையின் மரணம் என்பது தெரிய வருகிறது. இந்த வழக்கை திருநெல்வேலியில் உள்ள நீதிமன்றம்தான் விசாரிக்க வேண்டும். ஆனால் இறந்தவர் ஒரு ஆங்கிலேயர், மாவட்ட கலெக்டர். ஆகவே சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை தானாக எடுத்துக்கொண்டது விசாரணைக்கு. 3 நீதிபதிகள். இந்த குற்றவாளிகளுக்காக பிரபலமான வழக்கறிஞர்கள் ஆடம், தங்கூரி பிரகாசம், கிருஷ்ண ஐயர் ஆகிய மூவரும் ஆஜராகிறார்கள். இந்த வழக்கில் ஜூரி என்கிற அமைப்பு நீதிமன்றத்தில் நடைமுறைக்கு எதிராக அமைக்கப்படவில்லை. ஏனென்றால் ஜூரி என்பதில் 12 உறுப்பினர்கள் இருப்பார்கள். அதில் பொதுமக்கள் அடங்கிய குழு. அதில் ஆங்கிலேயர் இருந்தால் அவர்கள் ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவாகவும், அதில் இருக்கிற இந்தியர் இந்தியர்களுக்கு ஆதரவாகவும் பேசக்கூடும் என்கிற வகையில் இந்த ஜூரி அமைப்பையே எடுத்து விட்டார்கள். வழக்கறிஞர்கள் குற்றவாளிகளுக்காக போராடுகிறார்கள். இந்த சம்பவத்தை பார்த்த சாட்சிகளே இல்லாத நிலையில் அப்புருவராக மாறியவர்கள் இருவரும் காவல்துறையினரால் மிரட்டப்பட்டு சாட்சியாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் சாட்சியை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று வாதாடினார்கள். ஆனால் நீதிமன்றத்தில் 3 நீதிபதியில் 2 பேர், இந்த 14 பேரில் 9 பேர் குற்றவாளிகள் என்று தீர்ப்பு கூறியது. நீலகண்ட பிரம்மச்சாரிக்கு 7 ஆண்டுகள் தண்டனை, வாஞ்சிநாதனுடைய மைத்துனருக்கு 4 ஆண்டுகள் தண்டனை, சிலருக்கு 2 ஆண்டுகள் தண்டனை வழங்கப்பட்டது. மற்றவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். இந்த வழக்கு மேல்முறையீடு செய்யப்பட்டதில் 5 நீதிபதிகள் அடங்கிய நீதிமன்றத்தில் மேல்முறையீடு நடந்தபோது அதில் 3 நீதிபதிகள் குற்றவாளிகளுக்கு தண்டனையை உறுதி செய்தார்கள். Vanchinathan உடைய நடவடிக்கையை பற்றி இந்தியன் ஹோம் ரூல்ஸ் சொசைட்டி என்கிற அமைப்பை ஏற்படுத்திய காமா என்கிற அம்மையார் வந்தே பாரத் என்ற தன்னுடைய புத்தகத்திலே எழுதுகின்ற போது, ஐந்தாம் ஜார்ஜ் மன்னர் லண்டனில் முடிசூட்டிக் கொள்கிற பொழுது பல இந்தியர்கள் அவர்களுக்கு ஆதரவாக ஆடிப்பாடிய அதே நேரத்தில் இந்தியர்கள் இன்னும் உறங்கவில்லை என்பதுதான் vanchinathan அவனுடைய நண்பர்களுடைய குண்டு சத்தம் ஒலி என்று அவர் குறிப்பிடுகிறார். இதுதான் இந்திய அரசியலில் முதல் அரசியல் கொலை, அதுவே கடைசி கொலை, கொலை வழக்கு. இந்த வழக்கினுடைய நடவடிக்கை ஒரு வித்தியாசமான புலன் விசாரணை, வித்தியாசமான நடவடிக்கை. நீங்கள் அறியாத ஒரு சில சம்பவங்கள் தெரிந்திருக்கலாம், கேட்டிருக்கலாம். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு நீங்கள் கட்டாயமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். இன்னும் பல சுவையான நிகழ்ச்சிகளை கேட்க வேண்டும் என்றால் என்னுடைய singampatti madasamy என்கிற யூடியூப் சேனலை தொடருங்கள் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறும் singampatti madasamy.